All the way, going high, higher. Going all the way, going up, going all the way, going up, going all the way, going high, higher.
Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம அமெரிக்காவில் ஒஹாயோ ஸ்டேட்லேருந்து கென்டக்கி ஸ்டேட் போகிற வழி தாங்க இது. அங்கே வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, கென்டக்கியில் ஒரு கும்பர்லேண்ட் ஃபால்ஸ்ன்னு ஒரு ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸ்ங்க இது. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால் கலர் அப்படியே பார்க்கறதுக்கு கண் அவ்வளோ வேணும், ரெண்டு பத்தாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதை பார்த்துக்கிட்டே போய் அந்த Cumberland falls பார்த்திங்கன்னா இன்னும் அதை விட அழகாக இருக்கும். ஆனால் ஒரு சின்ன சின்ன கிளிப்பு தான் நான் எடுத்திருந்தேன். அது வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப அழகான ஒரு பிளேஸு, அமைதியான ஒரு பிளேஸு. நம்ம அப்படியே இயற்கையோடு இயற்கையாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி இடங்க இது. வாங்க வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வந்துருச்சு கும்பர்லேண்ட் ஃபால்ஸு. இப்போ இது வரைக்கும் தான் வழியில் ஃபுல்லாக நம்ம அந்த ஃபால் கலர் பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பர்லேண்ட் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ அங்கே இருக்கிற ஃபால்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
வாங்க பாவா, கவரா.
வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
வந்தாச்சு தெமிக்க பழுச்சி இறங்கி வந்தாச்சு. எனக்கு எனக்கு
பாரு தங்கம்.
வா செல்லம், இங்க வந்து நில்லு. அவ தூக்கிக்கிட்டா. இங்க வாங்க, இங்க வந்து நில்லுங்க. இதை தொடுங்க, இதை தொடுங்க.
ஈஷு.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆ,
இது எப்படி இருக்கு பாருங்க.
நீங்க பாருங்க.
Thank you.
ஆ, எடுத்துட்டேன் அந்த லீஃபை.
வாங்க முன்னாடி
அடிக்குது பாரு இது வரைக்கும்.
ரெயின்போ.
ஆமாண்டா, ரெயின்போ இருக்குடா. ஈஷு, ரெயின்போ இருக்கு.
எங்க? ஆ ஆ
ஆ, ஃபால்ஸ்ல இங்க எண்ட் இங்க இருக்கு. ஃபால்ஸ்ல வெயில்ல தெரியுது பாருங்க.
ஆ ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
அப்படியே இப்படி ஆரம்பிச்சு போ.
ஆமா, அந்த ஃபால்ஸ் உள்ளே இருக்கு.
ஆமா, ஃபால்ஸுக்குள்ள இருக்குடா. நில்லுங்க நில்லுங்க.
பாரு.
சூப்பர்டா. தம்பிக்கும் ஒண்ணு கொடுத்துருக்கலாம்ல.
இந்த வியூ எவ்வளோ நல்லா இருக்கு பார்.
ஆசைதான் அவனுக்கு.
இங்க சின்ன சின்னதா இருக்கு.
கிடைக்குங்க.
போட்டிருக்காங்க ஒரு கல்லுல.
அப்படியா ஈஸ்வரனா?
ஈஸ்வர்.
டுவெல் கேமரால நமக்கு அங்க ஃபால்ஸும் வரும், நம்மளும் வருவோம்.
அவ
அப்படியே எல்லாரும் அங்க கீழே போய் நில்லுங்க. இங்க இருந்து நான் ஒண்ணு எடுத்து
பின்னாடி அந்த அருவி கொட்டுறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப நேச்சுரலாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் நாங்கள் ஃபுல்லாகவே. அங்கே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்கள்.
What's that?
1 minute. என்ன செல்லம்மா, என்ன செல்லம்மா கேட்டீங்க?
What is that on there?
Cumberland falls அழகாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த அருவி, பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போய் நம்ம அந்த அருவியை மட்டும் பார்த்து ரசிக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரௌண்டிங்ஸும் சூப்பராக இருந்துச்சு.
அண்ணா கூட போ.
அங்க போடுறா அண்ணா எங்கடா நிக்கிறான்?
டேய் இங்க பாருங்க, அம்மா பாருங்க. டேய் ரியான், பூ கேவுடா.
பாத்து பாத்து உள்ள போங்க, உள்ள போங்க பாப்பா, உள்ள போங்க.
ரியான்
தாஷா கூப்பிடுங்க.
கூப்பிடு தாஷா, வாமா. ஜோஜோ பண்ணுதா?
கூப்பிடு தாஷாவை.
பேர் பேரை கூப்பிடு. பேர் பேர் வாமா சொல்லு. பூர்கா.
சூப்பர், எடுத்தாச்சு.
அவ வாங்க.
எங்க எங்க பூ வந்துச்சா?
இது வந்து இந்த அருவிக்கு போகிற பாதங்க இது. அது போய் பார்த்துட்டு வரும்போது தான் இந்த கிளிப் எடுத்தோம் நாங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த பிளேஸு. நம்ம இறங்கி போகிற அந்த ஸ்டெப்ஸு அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. அதை சுற்றி இருக்கிற இடம் கூட ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் கரடிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. அமைதியாக இந்த அருவியை பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குங்க இந்த பிளேஸு. எல்லாரும் போய் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இதை முடிச்சுட்டு தான் நாங்கள் ஸ்மோக்கி போனோம். காலையில் Cumberland falls பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்மோக்கி போனோம். அதுவும் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு போடுறேன் நான், பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஷார்ட்ஸ் போடுறதுக்கு தான் இந்த மாதிரி எடுத்திருந்தேன் நான். வீடியோ போடுற ஐடியா இல்லை. அப்புறமா இப்போ பார்க்கும்போது சரி போடலாமே, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவும் போடுறேன் உங்களுக்கு. அந்த இடத்துல நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அதான் இது. ரொம்ப சின்ன சின்ன கிளிப்பாக இருந்தால் கூட இந்த ஃபால் கலர்ஸும் இந்த கும்பர்லேண்ட் ஃபால்ஸோட அழகும் அது இருக்கிற சுற்றி சரௌண்டிங்ஸோட அழகையும் பார்த்து கண்டிப்பாக ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe my dear friends. இது போல் ஒரு அழகான காணொளியில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த பூவெல்லாம் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பாறை மாதிரி இருந்துச்சு, அதில் வளர்ந்துருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.